Subscribe to my channel.
இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மக்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாத்தீங்கன்னா கடல்ல மீன் பிடிச்சு அவங்களுடைய குடும்பத்தை வாழ்வாதாரத்தை நடத்திட்டு இருக்காங்க. அதன் மூலியமா தான் அந்த மக்கள் வந்து அவங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. அவங்களுடைய வாழ்வாதாரங்கள், அவங்களோட வீடு கட்டுறது, பல விஷயங்களை அவங்களுடைய இந்த மீன்பிடி தொழில் மூலியமா தான் செய்து வருகிறாங்க. இந்த கம்பெனியுடைய அஜாக்கிரதனால இந்த எண்ணெய்கள்லாம் அந்த தண்ணியில கலக்கப்பட்டு அவங்களுடைய அந்த மீன் பிடிக்க செல்ல முடியாத சூழ்நிலை உருவாகி இருக்கு. அதனால அவங்க கடலுக்கு செல்ல முடியல, அவங்க மீன் பிடிக்க முடியல. அதனால அவங்க வாழ்வாதாரம் இங்க இருக்கிற ஒரு 50,000 குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்குது. நான் இங்க அக்கம் பக்கத்துல நேற்று நைட்டு வந்து இதை பத்தி விசாரிக்கும் போது இங்க இருக்கிற தலைவர்கள்லாம் எங்கிட்ட வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணாங்க. ஏன்னா எங்களுடைய போராட்டம் ஆர்ப்பாட்டம்ன்றது பாத்தீங்கன்னா எப்பவுமே கொஞ்சம் நாங்க வந்து ரொம்ப அக்ரெசிவா பண்ணுவோம். அப்ப எங்ககிட்ட இங்க இருக்கிற முக்கிய தலைவர்களே எங்ககிட்ட இல்லைங்க, அவங்க ஏதோ எங்க குடும்பத்திற்கெல்லாம் செய்யறேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க இதை பண்ணாதீங்கன்ற மாதிரி எங்ககிட்ட ரெக்வஸ்ட் வச்சாங்க. நாங்க வந்து முன் வச்ச காலை பின் வைக்க மாட்டோம். வேணாம்னா நாங்க ஒரு அடையாளமா ஒரு சின்னதா ஒரு அடையாள ஒரு போராட்டத்தை நாங்க செய்யறோம் அப்படின்றத வேணா செய்யறோம். ஆனா நாங்க பின்வாங்க மாட்டோம். அவங்க செய்யாத பட்சத்துல மக்களை திரட்டி ஒரு மாபெரும் போராட்டத்தை, அதாவது இந்த கம்பெனியும் முற்றுகையிடுவோம், மவுண்ட் ரோடுல இருக்கிற கம்பெனியை முற்றுகையிடுவோம். எங்க போராட்டம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கம்பெனிக்கோ இல்ல மத்திய அரசுக்கோ இல்ல, இங்க பாதிக்கப்பட்டிருக்கிற மக்களுக்கு ஆதரவு கொடுக்கிற போராட்டம் இது. இங்க இருக்கிற மக்கள் வந்து தினந்தோறும் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது. எப்படின்னா தினந்தோறும் வந்து அவங்க கடலுக்கு போவாங்க, மீன் பிடிப்பாங்க. அதுல வர பணத்துல வச்சு அவங்க கடன் வாங்கியிருந்தா அந்த தண்டல் கிண்டல் போன்ற விஷயங்களை வாங்கி கட்டியிருப்பாங்க. அவங்க குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்டுவாங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிற சூழ்நிலையை பாத்தீங்கன்னா அவங்களுடைய சுகாதார சீர்கேடு, அதாவது உடல்நிலையில வந்து பெரிய பாதிப்பெல்லாம் ஏற்படுத்துற சூழ்நிலையை கண்டிப்பா உருவாக நிலைமை இருக்கு. இதன் அடிப்படையில எப்படியோ ஒரு மாதத்துக்கு அவங்க அந்த வேலைக்கு செல்ல முடியாத சூழல் இருக்கு. அதில் கருத்துல கொண்டு இந்த பெட்ரோல் நிறுவனம் தலா ஒரு குடும்பத்துக்கு 25,000 ரூபாய் வழங்கணும். தலா ஒரு குடும்பத்துக்கு 25,000 என்று பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களுக்கும் வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் எஸ்சி துறையின் சார்பாக ஆணித்தரமாக ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். அதன் அடிப்படையில் இவர்கள் செய்தால் இவங்களுக்கு பாராட்டும் செய்வோம். அப்படி செய்ய மறுத்தால் மிகப்பெரிய அளவில மக்களை திரட்டி குறைந்தது 10,000 பேர்களை திரட்டி இந்த CPCL நிறுவனத்தை முற்றுகையிடுவோம் என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர், இன்னொரு சில பேர் சொன்னாங்க, நீங்க ஆர்ப்பாட்டம் பண்றதுனால மாநில அரசுக்கு எதிராக இருக்கும் அப்படின்னாங்க. நாங்க மாநில அரசை வந்து பாராட்ட தான் கடமைப்பட்டிருக்கோமே தவிர அவங்களுக்கு எதிராக போராடுறதுக்கு இல்லை. ஏன்னா சென்னையே வந்து இன்னைக்கு மீட்டெடுத்திருக்கார் இந்த முதல்வர்.
சும்மா சொல்லக்கூடாது, பல உயிர்கள் வந்து காப்பாத்திருக்கிறார் இந்த முதல்வர். தன்னுடைய முயற்சியால இந்த மக்களை மீட்டெடுத்து காப்பாற்றிருக்கார். அதனால நாங்கெல்லாம் அவருக்கு கடமைப்பட்டிருக்கோம். 2015ல செயற்கையா ஒரு வெள்ளத்தை உருவாக்கின அரசுக்கும் இந்த அரசுக்கும் நிறைய வேறுபாடுகள் இருக்கு. களத்துல நிக்கிற முதல்வர்னா இந்தியாவிலேயே நம்ம முதல்வர் தான்ன்றது இந்தியாவுக்கே தெரியும், தெரிஞ்ச விஷயம். இந்தியாவிலேயே வந்து பாத்தீங்கன்னா மழையா இருக்கட்டும், வெள்ளமா இருக்கட்டும், அவர் மேயரா இருக்கும் போதும் சரி, இப்ப முதல்வரா இருக்கும் போதும் சரி, எதிர்கட்சி தலைவரா இருக்கும் போது கூட மழை வெள்ளம் மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா முதலாளா வந்து களத்துல நிக்கிறது தான் நம்ம முதல்வர். அதனால அவரை